நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, தமிழகத்தில் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில், மேலும் வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்திற்கு பட்டா பெற சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தகவல் சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது பத்திர பதிவு பண்ணி கிரைய பத்திரம் வாங்காமல் இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைனா வீட்டு மனை பட்டா வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பொறுத்தவரை ஏழை எளிய மக்கள் பல்வேறு இடங்களில் புறம்போக்கு மற்றும் அரசு நிலங்களில் பல வருடங்களாக வாழ்ந்து வராங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் முறைப்படி பட்டா கிடைக்கவில்லை. இதற்கு பிறகுதான் தமிழக அரசு அமைச்சரவையில் பேசியிருந்த முதல்வர் ஸ்டாலின் எண்பத்தி ஆறாயிரம் பேர்களுக்கு பட்டாக்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதற்கேற்றால் போல வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் கூட்டமொன்றில் பேசியபோது சென்னையில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன என்ற தகவல் கூறியிருந்தார். இதையடுத்து சென்னை பிற மாவட்டங்களில் மனைகள், வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருவதுடன் ஒதுக்கீடு பெற்ற ஒதுக்கீடுதாரர்கள் முழு தொகையையும் செலுத்தியதும் அவர்களுக்கு விற்பனை பத்திரமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காகவே வாரிய திட்டத்தில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் பட்டா பெறுவதற்காக ஏதுவாக வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த முகாம்களில் விற்பனை பத்திரங்கள் உள்ளிட்ட ஆவணங்களை சிறப்பு முகாம்களில் ஒப்படைத்து பட்டா பெற்றுக் கொள்ளுமாறு அரசு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரம் கூட சென்னையில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் வீடு மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கிரையப்பத்திரம் பட்டா பெறுவதற்காக நான்கு நாட்கள் சிறப்பு முகாம்கள், அதாவது இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. கடந்த இருபத்தி நாலாம் தேதி மாதாவரம், ஆர்கே நகர், திருவிக்கா நகர், கிண்டி, மயிலாப்பூர், தி நகர் பகுதிகளிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி மாதாவரம், பெரம்பூர், திருவிக்கா நகர், வஉசி நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்டப்பகுதிகளிலும், இருபத்தி ஆறாம் தேதி மாதாவரம், எழும்பூர், அம்பத்தூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்டப்பகுதிகளிலும், இருபத்தி ஏழாம் தேதி மாதாவரம், ஆர்கே நகர், அண்ணா நகர், எழும்பூர், மயிலாப்பூர், விருகம்பாக்கம் திட்டப்பகுதிகளிலும், இருபத்தி எட்டாம் தேதி மாதாவரம், பெரம்பூர், அண்ணா நகர், மயிலாப்பூர், தி நகர், சைதை திட்டப்பகுதிகளிலும் சிறப்பாக முகாம்கள் நடத்தப்பட்டு முடிந்தன. இந்த நிலையில வரும் எட்டாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருவதால இதில் தவறாமல் வீட்டு மனைதாரர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியுள்ளதாவது, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் சென்னை மாவட்டத்தில் செலுத்தப்பட்டுள்ள சென்னை மாநகர வளர்ச்சி திட்டம், அதாவது எம்யூடிபி மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தில் டிஎன்யூடிபி மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்று கிரயப்பத்திரம் பெறுவதற்காகவும் மற்றும் கிரயப்பத்திரம் பெற்ற ஒதுக்கீடுதாரர்கள் பட்டா பெறுவதற்காகவும் வருவாய்த்துறையுடன் இணைந்து ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும் சிறப்பு முகாம்களில் தவறாது கலந்து கொண்டு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முகாம் நடைபெறும் நாள் மற்றும் திட்ட பகுதிகளில் T N U H D P dot T N G O V dot in என்ற இணையதள முகவரியில் காணலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பானது சென்னை புறங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பயனுள்ள ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுது. இந்த சிறப்பு முகாம்களில் யாரெல்லாம் வந்து பத்திரப்பதிவு பண்ணி பட்டா மாற்றாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பட்டா வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனைகள் பதிவு பண்ணி பத்திரம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு அந்த கிரைய பத்திரத்தை பெறும் வகையிலும் இந்த முகாம்களில் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. ஸோ நீங்கள் யாராவது இந்த சென்னை புறங்களில் இந்த பகுதியில் வசிக்கிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய நிலப்பிரச்சனையை வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த சிறப்பு முகாம்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை புறங்கள் ஓரமாக இருக்கக்கூடிய நகரங்கள் மட்டுமே இது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ மற்ற நகரங்களிலும் மற்ற மாவட்டங்களிலும் இது போல் சிறப்பு முகாம்கள் நடந்ததுன்னா மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தா ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.